அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். தொடர்ச்சியாக தற்போது ரம் ரம்ஜான் மாதம் என்பதால் தொழுகையெல்லாம் முடித்து தூங்கலாம் அப்படி சொல்லி ஒரு பிளானில் இருந்தேன். ஆனால் நம்மை நேசிக்கக்கூடிய சட்டவிரோத குண்டர்களாக திகழக்கூடிய நமது அண்ணன் தம்பிகள் சமீப காலமாக மீண்டும் அவர்களுடைய மக்கள் விரோத போக்கை ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக சட்டவிரோத குண்டர்கள் என்று தமிழகத்தில் அம்பலப்படுத்தி ஏழை எளிய மக்களே இன்று சட்டவிரோத குண்டர்களே, மனநோயாளிகளே என்று அழைக்கும் அளவிற்கு சென்று விட்டதால் இப்போது சட்டவிரோத குண்டர்களுடைய கூட்டமைப்பு ஒரு புது அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சியிலேருந்து போய் பேசுகிறவங்களா தேர்டு பார்ட்டி அம்மா, தேர்டு பார்ட்டிட்டெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், கஸ்டமர்கிட்ட மட்டும்தான் பேசுவோம், மூணாவது நபர்கள்ட்ட நாங்கள்லாம் பேச மாட்டோம் அப்படி சொல்லி. அதாவது யார் தேர்டு பார்ட்டி, யார் தேர்ட் டிகிரி பர்சன்ஸ், யார் மூன்றாம் தவ நபர், மூன்றாம் தரத்தினுடைய நபர் என்பதெல்லாம் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்து பேசணும். மேனேஜர் மட்டத்தில் இருக்க சட்டவிரோத குண்டர்கள் கடந்த சில நாட்களாக களத்தில் கெஞ்சி கதறும் காரணத்தினால் லைவ் வீடியோ வேண்டாம் என்றும், சரி புகார் அளிக்க வேண்டாம், போய் தொலைகிறானுங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வேறு வேலைக்கு போயிடுவானுங்க என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்ததை நம்பி நம்ம தம்பிகள் தானே திருந்தி விடுவார்கள் என்று நாம் என்ன செய்தோம் என்றால், அந்த சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை கொஞ்சம் தளர்த்தினோம். நம்மளுடைய கழக நிர்வாகிகளிடம் சொன்னோம். இந்த மாதிரி சொன்னோன்னே போகிறேன்னு சொல்கிறாங்க, சரி நம்ம வந்து வேறு வேலைக்கும் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம அதனால் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வந்து ஃபோனில் அலைபேசியிலே பேசி முடிச்சிருங்கன்னு. அப்போது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம சட்டபூர்வமாக நடவடிக்கையை கொஞ்சம் தளர்த்தி சரி திருந்திடுவாங்கன்னு சொல்லி நினச்சதனுடைய விளைவு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சட்டவிரோத குண்டர்கள், மனநோயாளிகள், படித்த தற்குறிகள், உழைத்து சாப்பிட மறுக்கும் ஈனப்பிறவிகள் மீண்டும் மக்களை மிரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள்லாம் வந்து முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், படித்து உங்களெல்லாம் படிக்க வச்சது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லா அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக வேலைக்கு போகணும், நாட்டை காப்பாற்றணும், வீட்டை காப்பாற்றணும், நாட்டுக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்கணும். ஆனால் எந்த ஒரு உடல் உழைப்புக்கும் தயார் இல்லாமல் கடன் கொடுத்த மக்களை நாங்கள் வங்கியிலிருந்து வருகிறோம் என்று சிறைப்பிடித்து பெண்களை, குறிப்பாக பெண்களை போய் வந்து கொடுமைப்படுத்தி ஒரு உடல் உபாதை கழிக்க விடாமல், வேலைக்கு செல்ல விடாமல் அவர்களை ஆபாசமாக பேசி நீ வாப்போன்னு பேசி, உண்மையிலே உங்கள் வீட்டில எல்லாம் படிக்க வச்சாங்களே, கொஞ்சம் கூடி அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? உங்கள் வீட்டு பெண்களை அப்படி நீங்கள் பேசும்போது எப்படி இருக்குன்ற ஒரு சிந்தனை அறிவு கூட உங்களுக்கெல்லாம் வர்றது இல்லையா? நானும் சரி திருந்தி விடுவீங்க என்று சமீப காலமாக கெஞ்சி கதறதுனால சரி போய் தொலைகிறானுங்கன்னு சொல்லி வீடியோ போடாமல், காவல்துறையில் கொண்டு போய் உட்கார வைக்காமல், சரி நம்ம நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு சரி ஏதோ இப்போ கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டாங்க, திருந்தி விடுவார்கள், மக்களுக்காக வேலை செய்வார்கள் என்றெல்லாம் நினைத்தால் வர நிர்வாகிகளை நீங்கள் தேர்ட் பர்சன் என்றால் நீங்கள் எத்தனாவது பர்சன்? நீங்கள் தான் தம்பிகளை படித்த சட்டவிரோத குண்டர்கள், மனநோயாளிகளாக தெரியும் நீங்கள் தான் மூன்றாம் தர நபர்கள். ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனையே நான்கு செவரை விட்டு வெளியே வந்தால் அது பொது பிரச்சனை. அப்படி இருக்கும்போது மிரட்டக்கூடிய மக்கள் எங்களை அழைத்தால் நீங்கள் தான் மூன்றாம் தர நபர். நாங்கள் சும்மா வர்றதில்லை. மக்களை மிரட்டும் போது மக்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமாக பேசுகிறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க. அதுலேயும் சில பேர்லாம் பெரிய உண்மையிலே எப்படி சொல்கிறது, நோம்பு மாசத்தில் இப்படி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுனால கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன். உங்கள் ஃபோன் பேச மாட்டோம், நீங்களாம் ஆம்பளையாக இருந்தால் நேரில் வா. அறிவு கெட்டவனுங்களா பிறந்த உடனே ஹாஸ்பிட்டலில் டிக்ளேர் பண்ணிடுவாங்க, ஒருத்தர் ஆண் மகனா பெண் குழந்தையா ஆண் குழந்தையா என்றெல்லாம். திருப்பி வந்துட்டு பெண்ணாக இருந்தால் என்ன மோசமா, ஆணாக இருந்தால் என்ன மோசமா? பெண் சகோதரிகளிடம் போய் வீரத்தை காட்டக்கூடிய நீங்கள் தான் ஆண் மகனா என்பதை முதலில் பரிசோதிக்கணும். ஆனால் நம்ம அந்த இடத்துக்கே வரல. ஆண் பெண்ணுன்றது இங்கே பெரிய விஷயம் இல்லை, சாதி மதம் இங்கே பிரச்சனை இல்லை. நீங்கள் படித்த படிப்பிற்கு செய்யக்கூடிய வேலை சரியா? அதே போன்று கடன் வசூல் என்ற பெயரில் போய் செய்யக்கூடிய அராஜகம் சரியா? மக்களிடம் எப்படி கேட்கணும், எந்த லிமிட் இருக்கு? டிஆர்ஏ எக்ஸாம்னு கேட்டால் எந்த வெண்டைக்கும் தெரியல. டிஆர்ஏ எக்ஸாம்னு என்னன்னு கேட்குறானுங்க. P C C certificate, police clearing certificate இருக்குன்னு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அதில் சில மேலாளர்கள் கேட்டால் அவனுங்களுக்கும் தெரியல. அவனுங்க என்ன சொல்கிறானுங்க, ஆமாம் நாங்கள் எதுவுமே கம்பெனியில் கேட்குறோம். போன வாரத்தில் கூட ஒரு சட்டவிரோத குண்டரை பிடிச்சி லைவ் வீடியோ போடும்போது சொல்கிறாங்க, ஐடி கார்டு தரல, நான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
உண்மையிலேயே வெக்கப்பட வேண்டும். உங்களை நம்பி அந்த நிறுவனம் ஒரு ஐடி கார்டு கூடி தராமல் உங்களை வேலைக்கு அனுப்புகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட தான் பேசுவோம். கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு ஆர்பிஐ என்னென்ன நாம் சொல்லியிருக்கு, முந்தின நாளே குறுஞ்செய்தி கொடுக்கணும், ஆத்தென்டிகேஷன் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் அனுப்பி ஆத்தென்டிகேஷன் லெட்ரு அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் கொண்டு வரணும். கொண்டு வந்தாலும் ஒருத்தர் அதில் சில பெரிய வெண்ணைங்க அப்படியே கேள்வி கேட்கறத பார்த்தா பெரிய அறிவாளியாட்ட பேசுவீங்க. உண்மையே தம்பிகளா, மனநோயாளிகள்ன்றதை நாங்கள் ஆத்தென்டிகேஷன் லெட்டர் ஐடி கார்டு கொண்டு வந்தால் பணம் கட்டுவீங்களா? அட அறிவு கட்டவனுங்களா, அது கொண்டு வந்தால் தான் பேசவே முடியும். அதுக்கு முன்னாடி தெருவில் போகிற ஒரு நாயிட்ட எவனாச்சும் போய் சொன்னான் அந்த மாதிரி தான் தெருவில் போகிற ஏதோ ஒரு நபருக்கும் இல்லை ஏதோ ஒரு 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 இல்லை தெரியாத நபர்கள் அல்ல ஏதோ ஒரு என்ன சொல்கிறது யா யாரோ ஒருத்தர்கிட்ட போய் பேச முடியுமா? நீ அதை கொண்டு வந்தால் தான் ஃபஸ்ட்டு நிறுவனத்திலிருந்து வரேன்றதையே கணக்கில் எடுத்துக்க முடியும், அதுக்கப்புறம் தான் பேச முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வந்து கொண்டு வந்தால் பணத்தை கொடுத்துருவீங்களா? அதே மாதிரி நீங்கள்லாம் பேசக்கூடாது. யாரா பேசுவா? நாங்கள் தான்டா பேசுவோம். எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே, எங்களுடைய இந்திய நாட்டுக்குள்ளேன்னு வச்சுக்குவோம், எங்கள் தெருவில் ஒரு கார்பரேட் கம்பெனியுடைய கைக்கூலியாக இருந்து ஈனப்பிறவியாக இருந்து அதே மாதிரி நாங்கள் லோன் கொடுத்தோம். டேய், நீங்களே சோத்துக்கு வழி இல்லாமல் நான் பல நேரம் கேட்டிருக்கேன், சோத்துக்கு வழி இல்லாமல் வசூல் பண்ணி கொடுத்தாதான் உங்கள் சம்பளம் சொல்லி உங்கள் சம்பளத்தை பிடிச்சி வச்சு அந்த சம்பளத்துக்காக எத்தனை டைம் எங்கிட்டயே பேசியிருக்கீங்க, எங்கள் சம்பளம் பிடிச்சி வச்சிருவாங்க சார். அவ்வளோ கீழ்த்தரமான வேலை செய்யக்கூடிய நீங்கள் மக்கள்கிட்ட வந்து பேசலாமா? எங்களை வந்து சொல்லலாமா? மூன்றாவது தேர்டு பார்ட்டிகிட்ட எல்லாம் பேச மாட்டோம். யாரா தேர்டு பார்ட்டி? நாங்களாச்சும் தேர்டு பார்ட்டி, நீங்கள் மூன்றாம் தர நபர். மூன்றாம் தர நபர்ன்றது நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டினுடைய அத்துணை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அத்தனை ஐஜிகளுக்கும் இருபது பக்கம் கொண்ட உங்களுடைய அயோக்கியத்தனம் கொண்ட கடிதத்தை அனுப்பியிருக்கோம். அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சிருக்கோம். இனிமே மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் வீரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தமிழகத்தினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் கொண்டு சேர்க்கல, இந்த அநியாயத்தை அராஜகத்தை கொண்டு சேர்க்கல. இப்போ சேர்த்துட்டோம். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைனா என்ன, நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் என்ன. இனி கொஞ்சம் வீரியமாக என்ன பண்ணுவோம், அடுத்து புட்டிச்சு உட்கார வச்சு ஒவ்வொருத்தர் மேலேயும் எஃப்ஐஆர் போடாம விட மாட்டோம். கையில் காலில் விழுந்து ஓட வேண்டியது. அப்புறம் ஏய் நான் எங்கே ஓடுனேன், நான் தான் உங்கள் தலைவர் மேலே கேஸ் இருக்கு, ம் எந்த கேஸில் வந்து பார்த்தீங்க? உண்மையிலேயே திராணி இருந்தால் நேரில் வந்து இந்த மாதிரி காவல்துறையில் இந்த மாதிரி அவர் மேலே கேஸ் இருக்குது, அவர் மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கல போய் கேளுங்கடா. காவல்துறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சட்டப்பூர்வமாக நடக்கிறவங்க சொல்லி இந்த மாதிரி நீங்கள் வந்து மக்களுக்காக சேவை செய்கிறீங்க சொல்கிறாங்க, எங்களை பாராட்டுறாங்க. காவல்துறையை மீறி ஒரு செயல் இது வரைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செஞ்சதில்லை. கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் இதுவரை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்களுக்கு நல்ல மதிப்பளித்து மரியாதையோடு பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் காவல்துறையிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், காவல்துறையை சொன்னால் நம்ம எது சரின்னு சொல்லணும், நாம் அவர்களை எப்படி அனுசரித்து போகணும், ஒரு வார்த்தை கூடி எதிர்த்து பேசக்கூடாது என்று அரசியல் கட்சி நடத்தி அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்களில் முதன்மையானவன் நான். இதுவரைக்கும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் காவல்துறை எதிர்த்து நாங்கள் பேசினதில்லை, ஆளும் அரசு எதிர்த்து பேசினதில்லை, எதிர்கட்சி எதிர்த்து பேசினதில்லை. சட்டவிரோத குண்டர்களுடைய கீழ்த்தனமான நடவடிக்கைகளை மட்டுமே விமர்சித்து அதுவும் உங்களை போட்ட பர்சனல் அட்டாக்லாம் செய்யறதில்லை. எத்தனை பெண்கள்கிட்ட போய் உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சிட்ட போய் கேட்பீங்களாடா, இந்த மாதிரி வந்துட்டு உனக்கு அறிவு இல்லையா, வெக்கம் இல்லையா, காசு வாங்கிட்டே ஏமாத்திட்டியா, சோற திங்கிறியா, வேற திங்கிறியான்னு கேட்குறீங்களாடா? அதை கேட்பீங்களாடா? ம் சரி பாவம்னு சொல்லி இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று காலில் விழுகிறது. சரி காலில் விழுந்தானே விட்டா அதுக்கப்புறம் வந்து வீராப்பா பேசுறது. தயவு செஞ்சு சொல்கிறோம், தமிழ்நாட்டினுடைய அத்தனை தலைமைகளுக்கும் உங்களுடைய அயோக்கியத்தனங்களை கொண்டு சேர்த்து விட்டோம். அதுலேயும் மேனேஜராக இருக்கவங்கள பெரிய வெண்ணெய் ஃபோனில் பேச மாட்டோம். டேய் உங்களுக்கு உண்மையிலே உழைச்சி சாப்பிடுங்கடா, அறிவு கெட்ட பரதேசிகளா. ஏழை எளிய மக்களை போய் மிரட்டி சாப்பிட்றது பெரிய வீரமாடா? கீழ்த்தரமான எண்ணமா தெரியல. ம் நல்லா போகிறது கை கால நல்லா இருக்கு. எத்தனையோ ஊனமுற்ற சகோதரர்கள் இன்னைக்கு பல சாதனைகள் படிக்கிறாங்க. எந்த அளவுக்கு படிக்கிறாங்கன்னா, ஜிம்னாஸ்டிக்லையா இருக்கட்டும், பதக்கங்கள் வெல்றதையாகட்டும். நான் பல சட்டவிரோத குண்டர்கள்ட்ட கேட்டிருக்கேன், ஏன்டா தம்பிகளா இந்த வேலைக்கு? இந்த வேலை இல்லைங்க சார், வேற வேலைக்கு போனால் சம்பளம் தர்றதில்லைங்க சார். மக்களை மிரட்டுறதுக்கு ரடி ரவுடி பையன், பொறுக்கி பையன், அடியாள், கீழ்த்தரமாக நடக்கிறவன் சொல்லி உனக்கு சம்பளம் அள்ளித்தரான். மிரட்டுறதை நிப்பாட்டினோடனே உன்னை தூக்கி கம்பெனியில் தூக்கி வெளியே வீசுறான். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? இந்த சத்தியமங்கலத்திலாம் ஒருத்தர் அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், வேலை செய்கிற தம்பியவே அசிங்கமாக பேசுகிறான், கீழ்த்தரமாக பேசுகிறான், கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறான். அப்போது இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வருது, உங்களுக்கு வந்து ஏன் வசூல் பண்ணாட்டி இந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்கட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மக்கள்கிட்ட கேட்கக்கூடாது. உங்களை ப்ரெஷர் போட்டு கேவலமாக உங்கள் அம்மாவை திட்டுறா, உங்கள் அக்காவை திட்டுறா, உங்கள் தங்கச்சியை திட்டுறா, உங்கள் அப்பாவை திட்டுறா, உங்கள் உங்களோட சுயமரியாதை கெடுத்து அவனை திட்டுங்க. டே நான் டிகிரி முடிச்சு வந்திருக்கேன்டா, இதுக்காக தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர்லேருந்து இதுக்காக எங்களை வந்து வரலடா, நான் அதிகாரத்துக்கு வரணும், என் குடும்பத்துக்காக நான் உழைக்கணும், நான் இது நல்ல வேலை செஞ்சு வந்தேன்டா, நாயே உன்ன மாதிரி கீழ்த்தரமாக பேசுறியாடான்னு சொல்லி வேலையை விட்டுட்டு போய் வேற வேலைக்கு போங்க. அதை விட்டுட்டு சகோதரிகள்கிட்ட போக வேண்டியது, அவர்களை பிடிச்சி நிப்பாட்ட வேண்டியது, அவர்கள் உடல் உபாதைகளை கழிக்க விடுறதில்ல. அதே மாதிரி சிங்கிள் பேரண்டாக இருந்தால் காம உணர்ச்சிக்கு போகிறது, திருட போகிறது, என்னென்ன அநியாயம்டா செய்கிறீங்க? ம் உங்களுடைய படிப்பெல்லாம் இதுக்காகவா? முதல் துறை பட்ட பட்டதாரிகளா கடந்த காலத்தில் காட்டிலே மேட்டிலே வேலை செய்யக்கூடாது, என் பையன் கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை செய்யணும்னு சொல்லி படிக்க வச்ச பாவத்துக்கு பெண்களை போய் மிரட்டுறது. நான் ஒவ்வொரு தண்டி கேட்டிருக்கேன், எதுக்குடா இந்த வேலைக்கு வரேன் சார்? வேலை கிடைக்கல சார். வேலை கிடைக்கலன்னு வந்து வேலை இல்லாத மக்கள்கிட்ட பணம் கேளுன்னு சொல்லி மிரட்டுறது ஒரு பெரிய வீரமா?
ஒரு அறிவு இல்லையா? இப்போ நான்லாம் வந்து ஃபேப்ரிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது போக மக்களுக்கு சேவை செய்யறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தை அத்தனை தலைவர்களும் பாருங்க, ஒவ்வொருத்தரும் டெய்லி கம்பெனிக்கு வேலை போய் கூலிக்கு வேலைக்கு செய்- எங்ககிட்ட பெரிய அஹ், பண்ணையர்கள் இல்லை, மிட்டா மி- மிராஸ்தாரர்கள் இல்லை, பெரிய கோடீஸ்வரங்கள் இல்லை. எல்லாமே டெய்லி அன்றாடம் கூலிக்கு டெய்லி நான் உள்பட டெய்லி ஆயிரம் ஐநூறு இரநூறு முந்நூறு சம்பாதிக்கிற நாங்கள் எங்களுடைய காசை வச்சு பெட்ரோல் அடித்து இலவசமாக மக்களுக்கு சேவை செய்கிறோம். ஒன்று தெரிஞ்சுக்கங்கடா தம்பிகளா, கலெக்ஷன் டீமில் இருக்க தம்பிகளா, நான் நினச்சி சம்பாதிக்கணும்னு நினச்சி உங்களை மாதிரி கலெக்ஷன் ஏஜென்சி எடுக்கணும்னா மற்றவனுக்கெல்லாம் செக்கு கொடுக்கணும், உங்களுடைய டா- நான் எதுவுமே கொடுக்க வேண்டாம். என் டேபிளில் உட்காந்து டெய்லி மாதம் ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு போயிடுவேன். இதே போலீஸ் வக்கீல் வந்து நாங்கள் வந்து எதிராக போய் ம, இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க சொல்கிறத உங்களை மாதிரி அவர்களை வந்துட்டு போ- போய் ஐயா அம்மான்னு சொல்லிட்டு இதே மாதிரி கீழ்த்தனமாக எங்களால் நடந்து சம்பாதிக்க முடியும். ஆனால் அடுத்த ஏழை எளிய மக்களினுடைய ரத்தத்தில் நான் சோறு கொடுக்க விரும்பவில்லை. நாங்கள் உழைத்து சோறு கொடுக்குறோம். இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு பிரச்சனைனா கூடி கம்மில் வேலை செய்கிறவங்க அந்த வேலையை விட்டுட்டு வர்றாங்க. முந்நூறுரூவா சம்பளத்தை விட்டுவாங்க, ஐநூறுரூவா சம்பளத்தை விட்டுவாங்க, ஆயிரம் ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வராங்க. ஆனால் கார்பரேட் கம்பெனியில் நல்லா தின்னு கொளுத்து மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு பிரச்சனைக்கு வரவங்ககிட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நேரத்தை கடத்துறது, ரெண்டு மணி நேரம் பேசுறது, அஹ், ஒரு சந்தேகத்தை கேட்குறன்ற பேரில் எவனாச்சும் பிரச்சனை ஒரு போராளியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்து அவங்களை நிறுத்தி வச்சு ஒரு மணி நேரம் பேசுறது, அப்படியா இப்படியா, ம் ஏன்னா சம்பளம் வருது. இவங்க பாவம் கம்பெனி வேலையை விட்டு வந்து அந்த அஹ், சட்டவிரோத குண்டர் மிரட்ட வந்திருக்கானே போய் மக்களை காப்பாற்றணும்னு வந்தா அங்கே ஒரு மணி நேரம் நிற்க வச்சு பேசுறது. உண்மையிலேயே வாலிபம் என்பது ஒரு நல்லது செய்யறதுக்காக தான் இருக்கணும். தயவு செஞ்சு நீங்க தெரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு நீங்க செய்யறதுல பெரும் பாவம், பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய நீங்கள் பிற்காலத்தில் இதெல்லாம் வருத்தப்படுவீங்க. எத்தனையோ தம்பிகள் இந்த வேலையை விட்டு போனதுக்கப்புறம் நல்லா இருக்கிறாங்க, நல்ல சம்பளம் கிடைக்கும்னு ரவுடி பயலா இருக்கிறவனுக்கு நல்ல சம்பளம் கொடுக்குறாங்கன்னா எத்தனையோ ரவுடிகளை நீங்க இன்னைக்கு எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு பயந்து ஓடி ஒதுங்கி பதுங்கி அவங்க ஆரம்பத்தில் இன்னைக்கு பல ஒன்றும் இல்லை தம்பிகளா, நீங்கள் நக்கீரனில் சி- சிறையின் மறுபக்கம் அதே மாதிரி கலாட்டால இருக்கு, இதெல்லாம் போய் பாருங்க. பெரிய பெரிய ரவுடின்னு சொல்லி மக்களை மிரட்டி அடிச்சு வெட்டி குத்துனவெல்லாம் அந்த சிறை தண்டனைக்கு அப்புறம் எப்படி கண்ணீர் விட்டு பேசினா அப்படின்றதெல்லாம் பாருங்க. அதே மாதிரி டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட், அதாவது கடன் வசூலிப்பு முகவர், அந்த கடன் வசூலிப்பு முகவருக்கு நீ என்ன படிக்கணும், ம், எத்தனை மணி நேரம் படிக்கணும்? ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. காலையில் எந்திரிச்சா குளி குளிக்கிற மாதிரி இல்லையா பேர், ஏன்னா உழைக்கிறதுக்கே மறுக்கிறவ இவங்கெல்லாம் குளிக்க போகிறது இல்லை, சரியா? நீங்களாம் வந்து ஒரு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வந்து காலையிலே எந்திரிச்சு ஆறு மணிக்கு போய், நான் பல நேரம் சொல்லியிருக்கேன், ஒருத்தன் காலையில் ஒம்பது மணிக்கு கம்பெனி வேலைன்னா ஒன்பதே காலுக்கு வருவான், அஞ்சு மணிக்கு போய் குத்த வச்சு உட்கார்றது, நைட்டு பத்து மணி வரைக்கும் போய் குத்த வச்சு உட்கார்றது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அனைத்து மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தெளிவாக கடிதம் எழுதியிருக்கோம். இனி ஒவ்வொரு மாவட்டமாக எங்ககிட்ட கொஞ்சம் ஒவ்வொரு மாவட்டமாக பயணிக்கக்கூடிய பொருளாதாரங்கள் இல்லை, அது ஒன்றே ஒரு விஷயம்தான். இதே கொஞ்சம் அந்த அதுவும் அஹ், அடுத்த லெவலில் நாங்கள் வணிகங்கள் செஞ்சு ஏதோ ஒரு பொருளாதாரம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். ஒவ்வொருத்தரையும் கொண்டு போய் எஃப்ஐஆர் போட்டு கதற வச்சதுக்கப்புறம் விட்டாதான் நீங்களாம் உண்மையிலே தெரிஞ்சுவீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இல்லையா? நம்ம ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு வேலை செய்கிறோம், நீங்கள் வேலை செய்யறதுக்கு போங்க, பணம் கேளுங்க. அதுவும் பணம் கேட்கறதுக்கு அது குழு லோன், குழு லோன், எது குழு லோன்? பன்னிரெண்டு பேரோட பத்து பேருடைய ப்ரூஃப் வச்சு அந்த குழுவுடைய பேரை வச்சு அந்த குழுவுடைய பேரில் வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் பணம் போட்டுட்டு அதில் பத்து பேர் ஷேர் பண்ணி கட்டினா அது குழு லோன், அது குரூப் லோன். சும்மா பேப்பரில் குரூப் லோன் அப்படின்னு எழுதிட்டு பத்து பேருக்கு தனி அக்கௌண்ட் நம்பர், தனி கடன் எண் இதெல்லாம் கொடுத்துட்டு எப்படி குரூப் லோன் ஆகும்? ம் எல்லாமே பர்சனல் லோன். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பட்டவர்த்தமாக தோல் வச்சோம், புதுப்பிக்கப்பட்ட கந்து வட்டி. அதை கொடுத்துட்டு லேடிஸை போய் மிரட்டுறது ஏடா உண்மையில? இதில் இவங்க ஆம்பளையா இருந்தா டேய் நீங்கள் தான் ஆம்பளையா இல்லைன்னு நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னா லேடிஸ்ட்டு போய் நம்ம சகோதரிகள்டா, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த பெண் வந்தாலும் சரி அந்த பெண்ணுக்கு ஒரு இராணுவ வீரன் தன்னை நாட்டை பாதுகாப்பதை போன்று ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுப்பவன் தான் ஆண்மகன். நீங்க எப்படி ஆண்மகனா இல்லையான்னு கேட்குறீங்கன்னு தெரியல. ஒரு பெண்ணுக்கு ஒரு நாட்டை, ஒரு தாய் நாட்டை எப்படி ஒரு இராணுவ வீரன் பாதுகாப்பானோ அதுபோன்று எந்த பெண் நம்மளை நம்பி வந்தாலும் அந்த பெண்ணுக்கு ஒரு இராணுவ வீரன் தன் கூட பிறந்த தன் தாய் நாட்டுக்கு எப்படி நம்ம பாதுகாப்பு கொடுப்போமோ அந்த போன்ற பாதுகாப்பு கொடுக்க வந்த ஆண்மையுள்ள ஆண்மகன். இதெல்லாம் தெரியாம ம் அது மாதிரி சும்மா ஏபிசிடி படித்தா போதுமாடா? எதுக்கு படித்தோம், என்ன படித்தோம்? படித்த இடத்துக்கு வேலைக்கு முயற்சி செய்யணும். ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வருஷம் வந்து கஷ்டமாக இருக்கும், பயிற்சி தான் போக முடியும். அதுக்கப்புறம் நல்ல சம்பளம் கிடைக்கும். இது அப்படி இல்லை, எடுத்த உடனே வந்து இதை நிறைய பேர் பாருங்க வந்து கண்ணீர் விடுறானுங்க. சார் இந்த மாதம் நாங்கள் பணத்தை போட்டு க யாரா உங்களை பணத்தை போட்டு கட்ட சொன்னது? கட்ட சொல்லிட்டு மேனேஜர் சம்பளத்தை பிடிச்சி வைக்கிறான். ம் அந்த மேனேஜர் சொல்கிற ஏன் சம்பளத்தை பிடிக்கிறான்? ஏன்டா இவ்வளோ கீழ்த்தரமான வேலைக்கு செய்யறீங்க? செஞ்ச ஊதியம் கிடைக்கக்கூடிய வேலை கூடி வாங்க முடியலன்னா அதுக்கு நீங்கள் மக்களை கொடுமைப்படுத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து நாளைக்கு கொலை செய்ய தயங்க மாட்டீர்கள், கொள்ளையடிக்க தயங்க மாட்டீர்கள், கற்பழிக்க தயங்க மாட்டீர்கள், திருட தயங்க மாட்டீர்கள். கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் நீங்கள் துணிஞ்சு வருவீர்கள் என்றால் இந்த நாட்டில் ஆளுகிற அரசும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, அல்ல அரசியல் கட்சிகளும் சரி, ஒருபோதும் விட மாட்டோம். அரசியல் கட்சிகள் வந்து என்னைக்கும் சரி மக்களுக்கானது. அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், குறை நிறைகள் இருக்கலாம், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளிடமும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இந்த பிரச்சனையை கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறோம், கொண்டு சேர்ப்போம். நிச்சயமாக ஒரு நாள் படித்த இளைஞன் இந்த சட்டவிரோத குண்டராக கலெக்ஷன் டீமில் வேலை செய்யாத நிலையை உருவாக்குவோம். அதிலும் திருப்பூர்ல வந்து ஒரு ரிட்டையர்ட் எஸ்ஐ வந்து ரொம்ப மோசமா மக்கள்கிட்ட இருந்து வண்டியை பறிமுதல் செய்த ஒரு நிறுவனத்துக்காக காவல்துறையை தவறாக பயன்படுத்தி செஞ்சிட்டு இருக்காங்க. நிச்சயமா அதுக்கெல்லாம் வந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு காவல்துறையில் வேலை செஞ்சவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டா அவ்வளவு கண்ணியமான இடத்துல இல்லாமல் சட்டவிரோத குண்டர்களாக வந்து தயவு செஞ்சு சேர வேண்டாம். நீங்களாம் வந்து அப்போ காவல்துறையில் இருக்கும்போது எவ்வளவு தவறுகள் செஞ்சுருப்பீங்க. நாளைக்கு உங்கள் பென்ஷன் வர்ற இடத்துல எல்லாமே நாங்கள் லெட்டர் போட்டு கேள்வி கேட்கக்கூடிய இடத்துக்கு வருவோம். காரணம், சட்டவிரோத குண்டர்களாக காவல்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சிலர், திருப்பூரில் வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சட்டவிரோத குண்டர்களாக வாகன பறிப்பிலிருந்து அத்தனை ரொம்ப சட்டத்தை மதிக்காமல் கீழ்த்தரமாக செய்கிறார்கள். இதெல்லாம் வந்து நிறுத்திக்கிங்க. இல்லை அப்படின்னா சட்டபூர்வமாக தண்டிப்போம். நாங்கள் இது வரைக்கும் வந்து எட்டு வருஷமாக கட்சி நடத்துகிறோம். ஒரு இடத்துல கூடி சட்டத்தை மீறி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செயல்படுத்துறது என்று யாரும் சொல்ல முடியாது. இன்றைக்கு மக்கள் சக்தி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தை தேடி சாறை சாறையாக வராங்க. நாங்கள் வந்து ஒரு சாதாரண சின்ன இடத்துல உட்காந்துருக்கோம். எங்களால் வந்து உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நடத்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து விரும்பி வராங்க. எதனால் வர்றாங்கன்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துல அரசியல் கட்சிகளில் இன்று முதன்மையான இங்கே இருக்கீங்க சொல்லி மக்களுக்கான, ஏழை எளிய மக்களுக்கான, அவர்கள் கடன் வாங்கிவிட்டார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையை புரிந்து உதவி செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று மக்கள் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள். ஆனால் அதே பேராதரவு இன்னும் பெருக பெருக தயவு செஞ்சு சொல்றோம், திருந்திக்குங்க, வேற வேலைக்கு போய்க்குங்க. நீங்களும் நம்ம சகோதரர்கள் தான். படித்து உங்களை வந்து ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார வச்சது, ஒரு டிகிரி வாங்க வச்சது வந்து எங்கள் வீட்டு பெண்களையும் எங்கள் சகோதரிகளையும் எங்கள் அம்மா அக்கா தங்கச்சிகளையும் மிரட்டுறதுக்கல்ல, எங்கள் அண்ணன் தம்பிகளையும் மிரட்டுறதுக்கல்ல. தயவு செஞ்சு சட்டப்பூர்வமான வேலைகளை வெறும் கார்பரேட் கம்பெனி சொல்லுதுன்னு கண்மூடித்தனமாக ஒரு ஒரு போஸ்ட்மேன் கூடி பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அட்ரஸ்ன்னு பார்த்து வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள், ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாமல் கார்பரேட் கம்பெனி போய் கொலை பண்ணுனா கொலை பண்ணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வரையுங்க. தயவு செஞ்சு அந்த இடத்தை மாற்ற வேண்டும். ஐயா அப்துல் கலாம் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் கண்ட கனவுகள் என்பது படித்த இளைஞர்கள் இந்தியாவை வல்லரசாக்குவோம் என்று. நீங்க வேலைக்கே போகாம வேலையே இல்லை, எங்கேயும் வேலை இல்லை, அதனால எங்கடா வரீங்க, வேலை இல்லாமல் பணம் கட்ட முடியாத மக்களை மிரட்டி பணம் வாங்கிறது. தயவு செஞ்சு திருந்துங்கள், இல்லையில் திருத்தப்படுவீர்கள் என்பதை எச்சரிக்கையுடன் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.